நான் வந்து டாக்டர் முகமது இஷாக்குங்க. எங்கள் அம்மா லைலா பானு வாசுதேவநல்லூர் பேரூராட்சி துணைத் தலைவராக இருக்கிறாங்க. வடக்கு மாவட்ட திமுக தொண்டரணி துணைத் தலைவராக இருக்கிறாங்க. முன்ன வாசுதேவநல்லூர் பேரூராட்சியில் இந்த எலெக்ஷன் டைமில் தலைமை மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் இஸ்லாம் சமுதாய மக்கள் தலைவராக வரணும்னு சொல்லிட்டு ஒரு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. அது அதன் பேரில் தலைமை அறிவித்தது, எஸ் லைலா பானு அவங்க தான் தலைவராக வரணும்னு அறிவித்தது. அதுக்கு வந்து மா முன்னாள் மாவட்ட செயலாளர் மா செல்லத்துரை அவங்க தலைவராக வர்றதுக்கு எங்களுக்கு பணம் எனக்கு பணம் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. நான் பணத்தை திருப்பி பணத்தை கொடுத்துட்டோம். மேற்கொண்டு பணம் வேணும்னு கேட்ட பிறகு கொடுத்தோம் கொடுத்தோம் அது பணம் கொடுத்தோம், ஒரு தொகையை கொடுத்தோம் நாங்கள். மேற்கொண்டு பண தொகை வேணும்னு சொல்லி பணம் வேணும்னு கேட்ட பிறகு நாங்கள் என்ன பண்ணோம், மேற்கொண்டு நாங்கள் வந்து இப்போ பணம் எங்கிட்ட வந்து நான் பின்ன தரேன்னு சொன்னதுக்கு சரி இப்போதைக்கு சொத்து கொடுங்க, பணத்தை கொடுத்துட்டு திருப்பி சொத்தை வாங்கிக்கோங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் என்ன பண்ணோம், சரின்னு சொல்லிட்டு நம்ம நம்பிக்கை கிரையும் கொடுத்தோம். நம்பிக்கை கூட கொடுத்துட்ட பிறகு திருப்பி நாங்கள் வந்து பணத்தை வட்டி முதலமாக நாங்கள் கொடுத்தாச்சு, பணத்தை கொடுத்தாச்சு, அதிகமாகவே கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் சொத்து கேட்டதுக்கு நாங்கள் நீங்கள் பத்திர ஆஃபீஸ் போங்க, ஒரிஜினல் டாக்குமெண்ட்லாம் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி எங்கிட்ட கையில் கொடுத்துட்டு பத்திர ஆஃபீஸ் போங்க, நான் வந்து இப்போ உங்களுக்கு பதிஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதை நம்பி நாங்கள் வந்து பத்திர ஆஃபீஸ் போனால் அவங்க மதுரைக்கு போயிட்டு இந்த மாதிரி பத்திரம் தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு ஒரு போலியான ஒரு பத்திரம் பத்திரம் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணாங்க. இதை இது இது நாங்கள் அறிஞ்சு நாங்கள் என்ன பண்ணோம், கோர்ட்டுக்கு போனோம். கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்ருக்கு. இதுக்கிடையில் அமைச்சர் மூர்த்தி அவங்க சட்டசபையில் ஒரிஜினல் டாக்குமெண்ட் இல்லாமல் பத்திரம் பதியக்கூடாது என்று சொல்லியிருக்கிறாருங்க. வாய்மொழி உத்தரவு கொடுத்துருக்காங்க. அதையும் மீறி முன்னாள் மாவட்ட செயலாளர் மா செல்லத்துரை இப்போ தற்போதைய மாநில செயற்குழு உறுப்பினராக இருக்காங்க. அவங்க தன்னோட செல்வாக்கை வைத்து பத்திரம் பதிவுக்கு ரொம்ப முயற்சி பண்ணுறாங்க. நாங்கள் வந்து மூணு மூணு வீடு சொத்தை நாங்கள் தலைவர் பதவி எங்களுக்கு கொடுக்கல, தலைவர் பதவியும் கொடுக்காம துணைத் தலைவர் பதவி கொடுத்தாங்க. அது போக எங்களோட பணத்தையும் இப்போ பணத்தையும் நாங்கள் இழந்துட்டோம், சொத்தையும் நாங்கள் இழக்கிறோம். அதில் வந்து நாங்கள் வந்து ரொம்ப தலைமுறையாக நாங்கள் மதரசா நடத்திட்டு இருக்கோம். பெண்கள் மிஸ்கத்துல் மதரசா நடத்திட்டு இருக்கோம். அந்த மதரசாலையும் வந்து பார்த்திங்கன்னா பூட்டு போடுறது என்ன, வேறு பிரச்சனை பண்ணுறது என்ன, ஒரு ஒருத்தர் வந்து ரொம்ப அடக்க இது மாதிரி பிரச்சனை கொடுத்து பிரச்சனை கொடுக்கக்கூடாதுங்க, இது ரொம்ப தவறு. அதனால நாங்கள் தி நீதிமன்ற கலெக்டரை பார்த்து நாங்கள் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம், டிஆர்ட்ட மனு கொடுத்துருக்கோம், தடங்கல் மனு நாங்கள் வந்து சப்ரிஜிஸ்டர் வாசனை சப்ரிஜிஸ்டர் நாங்கள் கொடுத்துருக்கோம், தடங்கல் மனு கொடுத்துருக்குறோம்.
முதல்வர் தலையிட்டு
அதனால் இதுக்கிடையில் சிஎம் செல்லுக்கும் நான் வந்து அனுப்பிச்சிருக்கிறேன் நான். இதனால் நான் வந்து எனக்கு நான் மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் தலையிட்டு நியாயம் கிடைக்க எனக்கு உதவி செய்யணும்.
எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். நியாயம் கிடைக்க
நாங்கள் நாங்கள் வந்து ஐயா உங்களையும் நீதிமன்றத்தை நம்பியிருக்கோம், எங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு சொல்லுங்கள். நன்றி.
இது சம்பந்தமா திமுக தலைமைக்கு எதுவும் ஒன்று திமுக தலைமை
மீடியாவுக்கு thanks.
திமுக தலைமையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து இப்போ திருப்பி அவங்க சொத்தை எழுதி கொடுத்துறேன்னு சொல்லி திமுக தலைமையில் சொல்லியிருக்காங்க. சொல்லிவிட்டு அது கூட எனக்கு ஆதாரம் கூட இருக்கு என்கிட்ட. சொல்லிவிட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா எழுதி தராமல் நான் நாள் கடத்திட்டு இந்த மாதிரி பிரச்சனை பண்ணி மதரசாவில் நடத்த விடாமல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வே வேறு ஆளுக்கு கிரயம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணதுனால தான் நாங்கள் வந்து கே கே கேஸ் போட்டோம். வேறு இங்கே இங்கே இப்போ வந்து இப்போ பத்திரம் போட ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி பத்திரம் போட ட்ரை பண்ணியிருக்காங்க.
திமுக தலைமையே ஏமாத்துது தலைவர், திமுக தலைமையே ஏமாத்திடுச்சு.
உங்கள் சொத்து மதிப்பு எவ்வளோங்க இப்போ? உங்களுடைய சொத்து மதிப்பு எவ்வளோ? மூணு இடத்துக்குடைய சொத்து மதிப்பு எவ்வளோ இப்போ?
எங்கே உள்ள இடங்க அது?
வாசுதேவநல்லூர்.
வாசனூர் வாசனூர் எங்கள் எங்கள் சொந்த வீடு தான்.
இல்லை, இப்போ வேல்யூ எவ்வளோ? அதோடைய வேல்யூ எவ்வளோ எவ்வளோ இருக்கும்?
அது வேல்யூ ஒரு இது மதிப்பு இருக்கும். இல்லை இருக்கட்டும்.
சொன்னீங்கன்னா தான் தெரியும்.
எவ்வளோ மோசடி மோசடி மோசடி.
ஆமாம், இல்லை எவ்வளோ மதிப்புள்ள சொத்தை வந்து இப்போ வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னு தெரியணும்ல, அதுக்கு தான் சொல்கிறேன்.
இல்லை கம்மியாக தான் இருக்கும்.
மார்க்கெட் வேல்யூ ஒரே நிமிஷம் மாமா,
இருக்கட்டும்.
அதில் பெட்டிஷனில் எழுதி கொடுத்துருக்கீங்கல்ல.
மார்க்கெட் வேல்யூ பாருங்களேன்.